Hi friends, welcome to Vanitha's Homestyle. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மார்கழி ஒன்று பிரம்ம முகூர்த்த பூஜைக்கான vlog. Early morning three ஃபிஃப்டிக்கு எழுந்தாச்சு. ஸோ எழுந்து குளிச்சுட்டு கோலம் போடலான்னு சொல்லிட்டு வெளில வந்தேன். வெளியில பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் இருட்டு பாருங்க, பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த அளவுக்கு இருட்டாக இருந்துச்சு. ஸோ ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. டிவியில் சாமி பாட்டை ப்ளே பண்ணி விட்டுட்டு கோலம் போடலான்னு சொல்லிட்டு சாமி பாட்டை ப்ளே பண்ணி விட்டேன். ஆக்சுவலாக நான் சொன்ன ஒரு டிப் எனக்கே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்கணும் அப்படின்னா இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக முழிப்பு வந்துடும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். ஸோ அதில் ஒரு டிப் வந்து எனக்கே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. என்ன டிப் அப்படின்னா, நான் வந்துட்டு ஆஸ் யூஸ்வலாக எப்பயும் படுக்கிற மாதிரி படுத்துட்டு அலாரம் வச்சுட்டு படுத்துட்டேன். த்ரீ ஃபார்ட்டி த்ரீ ஃபிஃப்டிக்கு தான் அலாரம் வச்சேன். ஸோ அலாரம் வச்சுட்டு படுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொபைலில் பேட்ரி வந்து ரொம்ப லோவாக இருந்திருக்கு. அதை நான் கவனிக்கவே இல்லை. மொபைல் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ எனக்கே வந்து முகூர்த்த பூஜை பண்ணணும், எழுந்திருக்கணும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டோட நம் மனசில் நினச்சிட்டு நான் படுத்துட்டேன். அலாரமும் அடிக்கல. ஸோ திடீர்னு முழிப்பு வந்துச்சு. ஸோ டைம் என்னவா இருக்கும் அப்படின்ட்டு மொபைல் எடுத்து பார்க்கலான்னு மொபைலை பார்த்தேன். பார்த்தா மொபைல் வந்து ஆஃப் ஆயிருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு சார்ஜ் போட்டுட்டு த்ரீ ஃபிஃப்டிக்கு அலாரம் அடிக்கும் அப்படின்ட்டு படுத்துட்டேன். த்ரீ தேர்ட்டிக்கு அகைன் முழிப்பு வந்துருச்சு. ஸோ என்னோட தாட் ஃபுல்லாகவே எழுந்திருக்கணும் அப்படின்றது மட்டும் இருந்ததுனால எனக்கு ஆட்டோமேட்டிக்காக முழிப்பு வந்துருச்சு. ஸோ இந்த டிப் வந்து நான் சொல்லியிருந்தேன், ஒன்ஸ் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணிட்டு நீங்கள் படுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக முழிப்பு வந்துடும் அப்படின்ற ஒரு டிப் நான் சொல்லியிருந்தேன். அந்த டிப் வந்து எனக்கே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்படிங்கும்போது எனக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்கணும். ஸோ இது வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்காக மட்டும் இல்லாமல் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எழுந்திருச்சு நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணும்போதுமே உங்களுக்கு வந்து மைண்ட் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதாவது பிரெயின் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். அந்த டைம்ல நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை திங்க் பண்ணாலுமே நிறைய ஐடியாஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பூஜை பண்ணுறது எதுக்கு அப்படின்னா, ரிப்பீட்டடாக ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றது வந்து சயின்டிஃபிக்கலாக உண்மையான ஒரு விஷயம். ஸோ அதனால தான் நம்ம பூஜை அப்படின்றது பண்ணுறோம். முக்கியமாக பிரம்ம முகூர்த்த பூஜையில் உங்களுக்கான ஸ்பெசிஃபிக் வேண்டுதலை வச்சு நம்ம ரிப்பீட்டடாக ஒரு விஷயத்தை டுவெண்ட்டி ஒன் டேஸ் அப்படி இல்லைன்னா ஃபார்ட்டி எயிட் டேஸ் கண்டினியூஸாக நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக அது வந்து நடக்கும் அப்படின்றதுக்காக தான் அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படின்றது பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அமைதியாக இருக்கிற ஒரு டைமு. நீங்கள் மற்ற நேரத்தில் பூஜை பண்ணும்போது ஏதாவது நாய்ஸி, ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். பக்கத்தில் ஏதாவது சாங் ப்ளே பண்ணி விடுவாங்க, இல்லை அது சவுண்டாக பேசுவாங்க, இல்லை வீட்லேயுமே சவுண்டாக பசங்க வந்து பேசுறது, விளாடுறது, இல்லை சவுண்ட் ஏதாவது சம்பவம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். பட் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஊரே அமைதியாக இருக்கும். உங்களோட மைண்டு, உங்களோட தாட்டு, நீங்கள் எல்லாமே வந்துட்டு எதை திங்க் பண்றீங்களோ அதை மட்டுமே நினைக்கிறதுக்கான ஒரு சூப்பர்பான ஒரு டைம் அப்படின்னே சொல்லலாம் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் four to five thirty. So five தேர்ட்டிக்கு முன்னாடியே வந்து நீங்கள் பூஜையை கம்ப்ளீட் பண்ணிடணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஃபுல்லாக முன்னாடியே ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணிட்டு நீங்கள் பூஜையை ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அந்த டைம்குள்ளே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஒரு சில வேலைகளை முன்னாடி நாளே முடிச்சிடணும். அதுக்காக கோலம் போடுறதெல்லாம் பண்ணக்கூடாது. கோலம் போடுறது அந்த டைம்ல தான் பண்ணணும். ஸோ அதுக்கான ரீசனும் என்ன அப்படின்றத நான் ஆல்ரெடி வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா அதுவும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்க. கோலம் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நிலவாசல்ல ரெண்டு தீபம் ஏற்றிட்டு ஸோ உருளியில வந்துட்டு மஞ்சள் குங்குமம் தடவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அதில் பூ போடணும். மஞ்சள் குங்குமம் சில பேர் தடவுவாங்க, சில பேர் தடவ மாட்டாங்க, அது அவங்கவுங்க விருப்பம். பட் மங்களகரமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் மஞ்சள் குங்குமம் தடவுறோம். ஸோ இதில் ஒரு சின்ன டிப் என்னன்னா, நீங்கள் வந்துட்டு அரிசி மாவு வந்து ஃபர்ஸ்ட் தடவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சிங்க அப்படின்னா பளிச்சுன்னு அழகாக இருக்கும். இன்கேஸ் அப்படி இல்லைனாலும் சந்தனம் வந்து எக்ஸ்ட்ராவாக போட்டு மஞ்சள் கம்மியாக போட்டு அதை நீங்கள் ஃபுல்லாக தடவிட்டு அது மஞ்சள் குங்குமம் வச்சாலுமே அது வந்து பளிச்சுன்னு இருக்கும், அது மங்களகரமாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது இப்போ அதில் தண்ணி போட்டுட்டு பச்சை கற்பூரம் வந்து சேர்த்துட்டு ஜவ்வாது கொஞ்சம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பூவை ஆட் பண்ணணும். இது எது ரெண்டும் எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்றதெல்லாம் வந்து நான் பூஜை அறை குறிப்புகள்லேயே மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ இது வரைக்கும் நீங்கள் செக் பண்ணலாம் அப்படின்னா அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த லிங்க்கும் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பூ வச்சுட்டு ஃபுல்லாக சுற்றி ஒரு கலர் வச்சுட்டு சென்டராக வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட் கலர் வைக்கும்போது பார்க்கறதுக்குமே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நிறையா இருந்துச்சு அப்படின்னா பூவை வச்சிடலாம். இன்கேஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி உதிரி பூ மாதிரி வச்சுட்டு நம்ம வைக்கலாம். கோலத்துக்கு நடுவில் அந்த பசுஞ்சாணம் வைப்போம். இன்கேஸ் அது இல்லை அப்படின்னா ஒரு வெத்தலையில மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சிட்டு பூஜை பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சிட்டு பூ வச்சுட்டு பூஜை பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றியாச்சு. ஸோ முகூர்த்த நேரத்தில் எத்தனை விளக்கு ஏற்றணும் அப்படின்ற டீட்டெயில்ஸுமே நான் ஆல்ரெடி வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ அதுவுமே வந்து நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்க. ஆஸ் யூஷுவலாக சொல்கிற ஸ்லோகங்கள்லாம் சொல்லி திருப்பாவையும் சொல்லிட்டு தீபார்த்தனை காமிச்சு பூஜையை வந்து நிறைவு செஞ்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் நமக்கு பிடிச்ச அந்த டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ எப்பயுமே நமக்கு பிடிச்ச ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம டே வந்துட்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பூஜைகள்லாம் ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே முடிக்கணும் அப்படின்றதுக்காக ஃபர்ஸ்ட் பூஜைகள் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டீ போட்டு குடிச்சாச்சு. ஸோ டீல எப்பயுமே இந்த மாதிரி இஞ்சி சேர்த்து நீங்கள் குடிக்கும்போது அது வந்துட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நான் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருந்தேன் இந்த சாரீ வந்து ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு அப்படின்னு. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, நான் ஒரு டைம் வந்துட்டு துர்க்கையம்மன் கோயிலுக்கு போயிருந்தேன். அந்த கோயிலுக்கு வனதுர்க்கைன்னு சொல்லிட்டு அந்த கோயில் வந்து இது வரைக்கும் போனதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் போயிருந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் போயிருந்த போது அம்மனை பார்த்துட்டே இருந்தேன். அப்போ பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த ஐயர் வந்துட்டு புடவை எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு. அம்மனுக்கு சாத்தின புடவை அப்படின்னு சொல்லி அதை கொடுத்தாரு. நான் அம்மனை பார்த்துக்கிட்டே இருந்தேன். டக்குன்னு அந்த புடவை என் கைக்கு வந்த உடனே எனக்கு மனசுக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அதை வந்து வார்த்தைகளால சொல்ல முடியல. ஏன்னா நம்ம வந்துட்டு நம்ம அம்மனை பார்த்து வேண்டிட்டு இருக்கும் போது நமக்கு புடவை வந்து கைக்கு வருது அப்படிங்கிறது வந்து அது வந்து ரொம்ப ஒரு மெய்சில் இருக்கிற மாதிரி இருந்துச்சு அந்த ஒரு மொமெண்ட். அதனால இந்த saree வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். இந்த கோயிலுக்கு போகும்போது தான் இந்த saree கட்டியிருந்தேன். ஃபைவ் தேர்ட்டி டு சிக்ஸ் அந்த டைம் இருந்துச்சு இல்லையா, அப்பவே வந்துட்டு இட்லிக்கு சாம்பார் ரெடி பண்ணி வச்சுட்டு போயாச்சு. அதுக்கப்புறம் கோயில் போயிட்டு வந்துட்டு சுட சுட இட்லி வந்து சாப்பிட்டோம். எப்பயுமே சட்னி வந்துட்டு தொட்டு சாப்பிடலாம். சாம்பார் அப்படின்னா இந்த மாதிரி ஊற்றி சாப்பிட்டாதான் வந்துட்டு அந்த இட்லி சாப்பிட்ட ஒரு ஃபீல் கிடைக்கும். மேலும் இன்னொரு vlogல நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.